கேரள தீயணைப்பு படையில் பணியாற்றிய ஷாஜு சமீபத்தில் ஓய்வு பெற்றார்.
இந்த நிலையில் அவரது ஓய்வு பெற்ற நாளில் நடைபெற்ற சம்பவம் சமூக வலைதளங்களில் வெளியாகி காண்போரை நெகிழச் செய்துள்ளது. தீயணைப்பு வீரர் சாஜுவுக்கு அவரது பணியின் கடைசி நாளில் விடை கொடுக்க ஊழியர்கள் மட்டும் வரவில்லை, நாய் ஒன்றும் அவருக்கு பிரியா விடை கொடுத்திருக்கிறது. ராஜு என்கிற அந்த நாய் தீயணைப்பு அலுவலகத்தில் சாஜுவால் வளர்க்கப்பட்டிருக்கிறது. இவ்வளவு நாள் தன்னுடன் இனிமையாக பழகி வந்த ராஜு இனி அந்த அலுவலகத்துக்கு வரமாட்டார் என்பதை உணர்ந்த அந்த நாய் அவருக்கு விடை கொடுக்க வந்திருக்கிறது. அந்த நாய் ராஜுவிற்கு ஷாஜு முத்தமிட்டு ஆறுதல் சொல்கிறார். இருப்பினும் ராஜு அவரை பிரிய மனமில்லாமல் அவரை சுற்றி வாலாட்டியபடியே நிற்கிறது. இந்த வீடியோவை ஸ்ட்ரீட் டாக்ஸ் ஆஃப் மும்பை தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பகிர்ந்துள்ளது. இதனை பார்க்கும்போது என் கண்களில் கண்ணீர் வருகிறது. சாஜுவின் ஓய்வு வாழ்க்கை அமைதியாக இருக்கட்டும், ராஜுவின் அன்பான நினைவுகள் என்றும் அவரது கூடவே இருக்கட்டும் என ஒருவர் கமெண்ட் செய்துள்ளார்.